ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, எங்கள் ஊர் மருதம்புத்தூரில் 10 நாள் கோவில் திருவிழா. டெய்லி நான் வீடியோ அப்லோட் பண்ணிகிட்டே தான் வரேன். கண்டிப்பாக வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இப்போ போடுற வீடியோ வந்து நாலாம் நாள் திருவிழா. நாலாம் நாள் திருவிழா என்ன திருவிழா அப்படின்னா, எங்கள் ஊர் மருதம்புத்தூரில் மீனாட்சிபுரம் தெருவு தான் எங்கள் தெருவு. எல்லா தெருவில் இருந்துமே கோவிலுக்கு வந்து சாப்பாடு அன்னதானம் பண்ணி கொடுக்குறாங்க. இன்றைக்கி வந்து எங்கள் தெருவிலேருந்து மீனாட்சிபுரம் தெருவிலேருந்து எல்லோரும் சேர்ந்து பைசா கலெக்ட் பண்ணி கோவிலுக்கு வந்து அன்னதானம் பண்ணுறோம். என்ன அன்னதானம் கொடுக்குறோம் அப்படின்னா, புளியோதரை அப்புறம் சக்கரை பொங்கல் இதுதான் கொடுத்துருந்தோம். இன்றைக்கி நீங்கள் அந்த வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. அதுக்கப்புறம் முளைப்பாரி பெண்கள்லாம் கும்மி அடிப்பாங்க. கும்மி அடித்து முடித்ததுக்கப்புறம் எல்லாருக்குமே அன்னதானம் கொடுத்தாங்க. அதெல்லாம் எல்லாம் அன்னதானம்லாம் பண்ணிவிட்டு நல்லபடியாக சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் எங்கள் ஊர் குழந்தைங்க எல்லாம் சேர்ந்து சிறுவர் சிறுமியர் கலை நிகழ்ச்சிங்க. எல்லா குழந்தைங்களும் டான்ஸ் ஆடினாங்க. வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். வீடியோ வந்து லென்த்தாக இருக்குது. நான் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அப்லோட் பண்ணுறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம்.
கைலையில வீற்றிருக்கோ சிவபெருமானே, உன்னை அடிபணிந்தேன் நானே. எங்க சகல கலாம் படிக்க கதைகள் அள்ளித்தாரோ.
தந்தானே தானே நன்னே தானே நன்னே நானே தனதானே நன்னே நானே தனதானே தானா நன்னே தன்னா நன்னானே.
ஏ தன்னானே நானே நன்னே தானே நன்னே நானே நன்னே நானே தனதானே தானே நன்னே தானே நன்னே நானே.
தந்தானே தானே நன்னே தானே நன்னே நானே தனதானே நன்னே நானே தனதானே தானா நன்னே தந்தானே நானே.
என் மருதமுத்தூர் ஊருக்குள்ள எங்க மாரியம்மா, எம்மா அழகு மாரியம்மா, அவ மங்களம்மா கோவில் கொண்டா தேவி மாரியம்மா.
தந்தானே தானே நன்னே தானே நன்னே நானே தனதானே நன்னே நானே தனதானே தானா நன்னே தந்தானே நானே.
என் நாடாரோட கோட்டையில அம்மா, எம்மா அழகு மாரியம்மா, அவ நாடாள வந்தவளே தேவி மாரியம்மா.
தந்தானே தானே நன்னே தானே தந்தானே தானே நன்னே தானே நன்னே நானே தனதானே நன்னே நானே தனதானே தானே நன்னே தானே நன்னே நானே.
எம்மா ஆடி வாரா பாடி வாரா எங்க மாரியம்மா, எம்மா அழகு மாரியம்மா, அவ ஆட்டம் போட்டு இறங்கி வாரா தேவி மாரியம்மா.
தந்தானே தானே நன்னே தானே நன்னே நானே தனதானே நன்னே நானே தனதானே நானே நன்னே தானே நன்னே நானே.
அந்த தண்ணி ஊத்தி வரத்தை கேட்போம், மாறி நீராடி வெளியில வரும் நேரத்தையும் பார்ப்போம்.
தந்தானே தானே நன்னே தானே நன்னே நானே தனதானே நன்னே நானே தனதானே தானே நன்னே தானே நன்னே நானே.
அழகழகா விளக்கேத்தி அடுக்கடுக்கா வைப்போம், நாங்க அநேக வாரம் கேட்போம். வீதி வழி வருவோம், நம்ம வேதனைய தெரிவா, அவ விரும்பி பணிந்தவர்.
தனதானே நன்னே நானே தனதானே நானே நன்னே தந்தானே நானே.
அந்த பச்சளைய கைப்பிடிச்சி பாத வழி வருவோம், நம்ம பாத வர தெரிவா, அவ பணிந்து வணங்கிய பெண்களுக்கு பாட்டு சுகம் தருவா.
தன்னானே தானே நன்னே தானே நன்னே நானே தனதானே நன்னே நானே தனதானே தானே நன்னே தந்தே நன்னே நானே.
போடுங்கம்மா ஒரு குலவை, எம்மா அழகு தாயுமார, எங்க அருமையுள்ள மாரிக்கு தான் போடுங்கம்மா குலவை.
கும்மியடி பெண்ணே கும்மியடி நல்ல கொலவை போட்டு கும்மியடி, கும்மியடி பெண்ணே கும்மியடி நல்ல கொலவை போட்டு கும்மியடி.
கும்மியடி பெண்ணே கும்மியடி நல்ல கொலவை போட்டு கும்மியடி, கும்மியடி பெண்ணே கும்மியடி நல்ல வளையல் கொடுங்க கும்மியடி.
ஆலேலம் கும்மி ஆலேலோ, ஆலேலம் கும்மி ஆலேலோ, ஆலேலம் கும்மி ஆலேலோ, ஆலேலம் கும்மி ஆலேலோ. தான நன்னாரினம் தன்னானே தன்ன நன்னாரினம் தன்னானே தான தான நன்னாரினம்.
தன்னானே.
சைக்கிள் வருவத பாருங்கம்மா, சைக்கிள் சரிஞ்சு வாரத பாருங்கம்மா, சைக்கிள் தடம் போல மாரியம்மாவுக்கு அட்டிய மின்னல பாருங்கம்மா.
கும்மியடி பெண்ணே கும்மியடி, நல்ல கொலவை போட்டு கும்மியடி. கும்மியடி பெண்ணே கும்மியடி, நல்ல கொலவை போட்டு கும்மியடி.
ஆடி வராளே.
ஓடியா.
பறந்து பறந்து வராளே. ஏ மாரியம்மா பம்பாரம் போல் சுத்தி வராளே.
ஏ பம்பை உடுக்கை கொண்ட பார்வதியே காளியம்மா தாயே, பம்பை உடுக்கை கொண்ட பார்வதியே காளியம்மா, எங்க இருக்க தாயே, இப்போ இங்க வாடியம்மா.
சிரிச்சு சிரிக்க சிரிக்க வராளே. ஓ மாரியம்மா சிரிச்சுக்கிட்டே ஆடி வராளே.
ஓடியா, ஓடியா.
அவ பறந்து பறந்து வராளே. ஏ மாரியம்மா பம்பாரம் போல் சுத்தி வராளே.
ஏம்மா மல்லிகை பூ வாடகாரி.
சிரிச்சுக்கிட்டே ஆடி வராளே.
ஓடியா, ஓடியா.
அவ பறந்து பறந்து வராளே. ஓ துர்க்கையம்மா பம்பாரம் போல் சுத்தி வராளே.
ஏ சீறி வரும் சிங்கத்தில பத்திரகாளி ஆடி வாரா தாயே, சீறி வரும் சிங்கத்தில பத்திரகாளி ஆடி வாரா, சிரிச்சு வரும் மாரியம்மா சந்தோஷமா ஓடி வாரா.
சிரிக்க மாரியம்மா சிரிச்சுக்கிட்டே ஆடி வராளே.
போட்டு. ஓடியா, ஓடியா.
பறந்து பறந்து வராளே. ஓ மாரியம்மா பம்பாரம் போல் சுத்தி வராளே.
ஏ பாம்பாக மாறிக்கிட்டு மாரியம்மா ஆடி வாரா தாயே, பாம்பாக மாறிக்கிட்டு மாரியம்மா ஆடி வாரா, பால்குடத்தை தூக்கிக்கிட்டு முத்தாரம்மா ஓடி வாரா. சிலுக்க போட்டே சிலுக்க.
சிரிக்க சிரிக்க வராளே. ஓ மாரியம்மா சிங்கம் மேல ஏறி வராளே. அவ பறந்து பறந்து வராளே. ஓ மாரியம்மா பக்குவமா ஆடி வராளே.
ஏம்மா வேப்பங்கொலை எடுத்துக்கிட்டு மாரியம்மா ஆடி வாரா தாயே, வேப்பங்கொலை எடுத்துக்கிட்டு மாரியம்மா ஆடி வாரா, முளைப்பாரி தூக்கிக்கிட்டு முத்தாரம்மா ஓடி வாரா. சிலுக்க.
சிரிக்க சிரிக்க வராளே. ஓ மாரியம்மா சிரிச்சுக்கிட்டே ஆடி வராளே.
ஓடியா, ஓடியா.
அவ பறந்து பறந்து வராளே.
ஏம்மா பிச்சு பூ வாடகாரி முத்தாரம்மா ஆடி வாரா தாயே, பிச்சு பூ வாடகாரி முத்தாரம்மா ஆடி வாரா, மல்லிகை பூ வாடகாரி மாரியம்மா ஓடி வாரா.
சிரிக்க சிரிக்க வராளே. சிரிச்சுக்கிட்டே ஆடி வராளே.
ஓடியா, ஓடியா.
பறந்து பறந்து வராளே. ஓ துர்க்கையம்மா பக்குவமா ஆடி வராளே.
ஏம்மா யானை மேல ஏறிக்கிட்டு ஒய்யாரமா ஆடி வாரா தாயே, யானை மேல ஏறிக்கிட்டு ஒய்யாரமா ஆடி வாரா, கால்சலங்கை கட்டிக்கிட்டு முத்தாரம்மா ஓடி வாரா.